Hello friends, welcome to Shivani Hari Vlogz. வாங்க விளாக்குக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஹெல்த்தியான மருத்துவ குணம் உள்ள ரசம் தாங்க. மருந்து ரசம் வைக்க போகிறோம். அதுக்கு வீட்டில் இருந்து தூதுவளை, அப்புறம் ஓம இலை, அதாவது கற்பூரவள்ளி இலை, அது கூடவே கருந்துளசி. இது நல்ல ஹெல்த்துங்க. நம்ம வந்து காஃப், சளி, காய்ச்சல் எல்லாத்துக்குமே கருந்துளசி அப்படியே எடுத்துகிட்டு, இப்போ கிளைமேட் நல்லா பனி உழுது, திடீர்னு மழை பெய்யுது, வெயில் அடிக்கி மாற்றி மாற்றி பண்ணுறதுக்கு இந்த கிளைமேட்டுக்கு இந்த மருந்து ரசம் வச்சு சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது வந்து வீட்டில் இருக்க வெத்தலை கொடி. இந்த வெத்தலை கொடியிலேருந்து ஒரு இலை. இது எல்லாமே நம்ம கொஞ்சம் கொஞ்சம் நம்ம பறிச்சுட்டு வர போகிறோம். இப்போ எல்லாம் பறிச்சாச்சு, எல்லாம் வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன். இதுக்கு தேவையானதெல்லாம் பார்த்துடலாமா? ஒரே ஒரு இனுக்கு வந்து கருவேப்பிலை, அதுக்கு 2 வத்தல் எடுத்து வச்சுருக்கிறேன், 2 தக்காளி, கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழை, பூண்டு, மிளகு, சீரகம், ஒரு சின்ன எனக்கு வந்து நம்ம முருங்கை இலை, ஓம இலை, வெத்தலை, நம்ம தூதுவாழை, துளசி, கருந்துளசி. இப்போ நம்ம அந்த மிக்சி ஜாரில் மிளகு, சீரகம், பூண்டு, வத்தல், தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி இதை மட்டும் போட்டுட்டு இது கூட அந்த தூதுவாழை இலை, ஓம இலை, துளசி இந்த மூணுமே மட்டும் போடக்கூடாது. மற்றது எல்லாமே நம்ம கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது ஒரு ப்ரேஃபனில் ஆயில் ஊற்றி கடுகு கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு இந்த அரைச்ச விழுது அதில் போட்டு நல்லா வதக்கணும். கொஞ்சம் வதங்கி வந்ததுக்கப்புறவு தேவையான அளவு தண்ணி ஊற்றுறோம். இதில் வந்து புளி ஆட் பண்ணலை, நம்ம புளி ஆட் பண்ணாமல் இந்த தக்காளி தான் அதுக்கு வந்து இந்த ரசத்துக்கு டேஸ்ட்டு கொடுக்க போகுது. புளி ஆட் பண்ணாமல் தேவையான அளவு தண்ணி ஊற்றி கொஞ்சம் தேவையான அளவு உப்பு போடலாம். இப்போது நம்ம இந்த கழுவி வச்சுருக்கிற தூதுவளை இலையை முழுசாக அப்படி போட்டுறணும். இந்த ஓம இலையும் துளசியும் லேசாக இடிச்சிட்டு அந்த சாறை மட்டும் இப்படி டைட்டாக புழிஞ்சு ஊற்றிட்டிங்கன்னா போதும். இப்போ நம்ம தேவையான அளவு காயப்பொடி போட்டுக்கலாம். ஸோ நல்ல ஒரு சுவையான டேஸ்டான உடம்புக்கு நல்ல ஹெல்த்தியான மருத்துவ குணமிக்க ரசம் ரெடிங்க. இது நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.